அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரு நிமிடத்தில் அதிக அளவு நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய, இன்னும் நமது தேவைகளை உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செலவாத் பற்றி நிறைய மக்களுக்கு தெரியறதில்லை. ஆனால் இந்த செலவாத்தில் அனைத்துமே இருக்குது. வெறும் ஒரே ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் இரண்டு கைகளை உயர்த்தி நீங்கள் கேளுங்க. பத்தே நிமிஷத்தில் சுபஹானல்லாஹ் நீங்கள் நினச்ச காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். ஏன்னா போன வாரம் ஒரு தேவைக்காக நான் ஒரே ஒரு முறை தான் நான் ஓதினேன். நடக்காத அதிசயத்தை அல்ஹம்துலில்லாஹ் இந்த செலவாத் எனக்கு டக்குன்னு நடத்தி தந்தது. ரொம்ப அசால்ட்டாக எனக்கு நடத்தி தந்தது அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இந்த செலவாத்தில் அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இந்த செலவாத்தை ஓதுறதுக்கே அல்லாஹ் தாலா நமக்கு பாக்கியத்தை கொடுத்துருக்கணும். நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவங்க மட்டும்தான் இப்படிப்பட்ட அமல்களை எல்லாம் செய்ய முடியும். அதுலேயும் இது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல் அப்படின்னு நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருமே இதுவரை சொல்லப்படாத அனைத்தையும் உள்ளடக்கி அனைத்து நபிமார்களுக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு சிறந்த செலவாத். இப்போ அந்த செலவாத் என்னங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையீதினா முஹம்மதின் வ ஆதம வ நூஹின் வ இப்ராஹீம வ மூசா வ ஈசா வமா பைனஹும் மினன் நபியீன வல் முர்சலீன சலவாத்துல்லாஹி வ சலாமுஹு அலைஹிம் அஜ்மாயின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே எங்கள் தலைவர் முஹம்மது நபியின் மீதும், இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், இன்னும் அவர்களை சார்ந்த அனைவரின் மீதும், இன்னும் நபிமார்கள் அனைவரின் மீதும், ரசூல்மார்கள் அனைவரின் மீதும், இன்னும் அவர்களை சார்ந்த அனைவரின் மீதும், இன்னும் என் மீதும் சலவாத்தையும் சலாமையும் இன்னும் உன்னுடைய பரக்கத்தையும் பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட சலவாத் பாருங்க. இதில் எல்லாமே உள்ளடங்கியிருக்கு. எல்லா நபிமார்களுக்காகவும் கேட்குறோம், எல்லா ரசூல்மார்களுக்காகவும் கேட்குறோம், அவங்கள சார்ந்த அனைத்து உம்மத்துக்களுக்காகவும் கேட்குறோம், இன்னும் நமக்காகவும் கேட்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத் எல்லாமே வாழ்நாளில் ஒரு முறையாவது ஓதக்கூடிய நல்லதிர்ஷ்டத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும். அப்படிப்பட்ட பரக்கத் வாய்ந்த ஒரு சலவாத். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். பார்த்த உடனே ஒரு முறை ஓதிடுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் ஸ்க்ரீன்லேயே தமிழில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஒரு பெரிய காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த செலவாத்தை நம்ம தொடர்ந்து நாற்பது நாள் நியத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூன்று முறை ஓதிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய அந்த பெரிய லட்சிய கனவுகளை இது நடத்தி தருது. இது இதற்கான வஜீஃபாக்களில் அடங்கி இருக்குது. எனவே அதையும் நான் இதையோடு சேர்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே பெரிய தேவைகள், நடக்காத தேவைகள் இருக்குது அப்படின்னா இந்த செலவாத்தை முன்னிட்டு நீங்கள் கேளுங்க. இதை பீரியட்ஸ்லேயும் நீங்கள் தாராளமாக ஓதலாம். அதனால் நான் பீரியட்ஸில் இருக்கேன், ஒரு மகத்துவமான அமல் செய்யணும், எனக்கு உடனே பலன் கிடைக்கணும், அவசர தேவைக்கு உடனே பதில் கிடைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நாற்பது நாள் நியத்து வைங்க. ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூன்று தடவை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நடக்காத அந்த லட்சிய கனவையும் உங்ககிட்ட இழுத்து கொண்டு வரும். நீங்கள் நினச்ச காரியத்தை உங்களுக்கு நடத்தி தரும். தடைப்பட்ட காரியங்கள் கூட உங்களுக்கு கை கொடும். நீண்ட நாளாக இது தடைப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு இந்த செலவாத்தை ஓத தொடங்குங்க. தினமும் முப்பத்தி மூன்று முறை நீங்கள் அன்றாடம் ஓதிட்டு வாங்க, உங்களுக்கு தடை இருக்காது. இன்னும் கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, எங்களுக்கு பணம் தேவை, பரக்கத்தாக இருக்கணும், எங்களோட வருமானத்தில் பரக்கத்து இருக்கணும், எங்களோட சம்பளத்தில் எங்களுக்கு பரக்கத்து இருக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், இன்னும் சொந்த வீடு கட்டணும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் மனசுக்கு பிடிச்ச திருமணம் நடக்கணும், இது போல் எந்த தேவைகள் இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து இந்த செலவாத்தை முப்பத்தி மூன்று முறை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி உங்களுக்கு அந்த காரியத்தை கை கூடி வர செய்யும் இந்த செலவாத். இன்னும் நிறைய வஜீஃபாக்கள் இந்த செலவாத்திற்கு சொல்லப்படுது. இதை எப்படி ஓதினாலுமே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த சிறந்த செலவாத்தை நீங்கள் தொடர்ந்து ஓத ஆரம்பிங்க. இன்றைய தினம் இந்த பரக்கத்தான தினம் முடிவதற்குள்ளே நீங்கள் எப்படியாவது ஒரு முறை ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த செலவாத்தை ஓதி முடித்தவனே உங்களுடைய தேவைகளையும் கேளுங்க. இன்னும் எல்லா மக்களுக்காகவும் துவா கேளுங்க. உங்களோட துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துவாவில் உங்களை எல்லோரையுமே நான் சேர்த்துட்டு தான் வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சிறந்த செலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.